ஒரு முறை மகாகவி காளிதாசர் வயல்வெளியில் நடந்து சென்றபோது தாகம் எடுக்குது. சற்று தூரத்தில் ஒரு கிராம பெண் கிணற்றில் தண்ணீர் சேந்தி குடத்தில் எடுத்துக்கொண்டு வரா. காளிதாசர் அவரை பார்த்து, அம்மா, தாகமாக இருக்கு, கொஞ்சம் தண்ணீர் தருவீர்களா என்று கேட்க, அந்த பெண்ணோ உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுது. உடனே காளிதாசர் ஒரு உயர்வு மனப்பான்மை ஏற்பட்டு, இந்த பெண்ணிடம் நாம் யார் என்று சொல்ல வேண்டுமா அப்படின்னு நினைத்து, நான் ஒரு பயணி அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பெண், உலகில் இரண்டு பயணிகள் தான் இருக்கிறார்கள். ஒருவர் சந்திரன், இன்னொருவர் சூரியன். இவர்கள்தான் இரவு பகல் என பயணிப்பவர்கள். சரி, என்னை விருந்தினர் என்று வைத்துக்கொள் என்கிறார் காளிதாசர். உடனே அந்த பெண், உலகில் இரண்டு விருந்தினர்தான் உள்ளனர். ஒன்று செல்வம், இரண்டு இளமை. இவை இரண்டும் விருந்தினர்களாக வருவார்கள், உடனே போயும் விடுவார்கள். சற்று எரிச்சலான காளிதாசர், நான் ஒரு பொறுமைசாலி என்கிறார். உடனே அந்த பெண், அதுவும் இரண்டு பேர்தான். ஒன்று பூமி, மற்றொன்று மரம். அதாவது பூமி எவர் மிதித்தாலும் தாங்கும், அதே போல மரமும் யார் கல்லால் அடித்தாலும் பொறுத்து கொள்ளும், காய்களை கொடுக்கும். சற்று கோபமடைந்த காளிதாசர், நான் ஒரு பிடிவாதக்காரன் என்கிறார். அதற்கு அந்த பெண், உலகிலே பிடிவாதக்காரர்கள் இரண்டு பேர்தான். ஒன்று முடி, மற்றொன்று நகம். இரண்டும் எத்தனை முறை வேண்டாம் என்று வெட்டினாலும் பிடிவாதமாக வளரும் என்றாள் சிரித்தபடி. தாகம் அதிகரிக்கவே நான் ஒரு முட்டாள் என்று தன்னை கூறிக்கொண்டார். உடனே அந்த பெண், உலகிலே இரண்டு முட்டாள் தான். ஒருவன் நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றவன் அவனுக்கு துதி பாடும் அமைச்சன். காளிதாசர் செய்வதறியாது அந்த பெண்ணின் காலில் விழுந்தார். உடனே அந்த பெண், மகனே எழுந்திரு, நான் சாட்சாத் சரஸ்வதி தேவி என்கிறாள். காளிதாசர் கை கூப்பி வணங்கியதும் தேவி காளிதாசரை பார்த்து, காளிதாசா, எவன் ஒருவன் தன்னை மனிதன் என்று உணர்கிறானோ அவனே மனித பிறவியின் உச்சத்தை அடைகிறான். நீ மனிதனாகவே இரு என்று கூறி தண்ணீர் குடத்தை காளிதாசர் கையில் கொடுத்து சரஸ்வதி தேவி மறைந்தாள். இது போலத்தான் குழந்தைகள் எதிர்காலத்தில் பணம் சம்பாதிக்கவும் வசதியாக வாழவும்
பணம் சம்பாதிக்க வெளிநாடுகளுக்கு செல்வதும், பின்னர் தாய் தந்தையை மறப்பதும், அனாதை இல்லங்களில் சேர்ப்பதும் இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் நிகழ்வுகள். இதிலிருந்து நாம் தப்பிக்க நம் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து வளர்ப்போம்.